வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 3 லட்ச ரூபாய் செலவில் வீடு கட்டுவதற்குரிய ஒரு டிப்ஸை தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன ரூம் வரும் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
10க்கு 10 ரூம் ஒன்று, அடுத்து 10க்கு 6ல் ஒரு கிச்சன், முன்னாடி வந்து 4க்கு 4ல் ஒரு டாய்லெட் பாத்ரூம்.
இப்போ நம்ம பார்த்த அந்த ஃபோட்டோ வந்து ஏற்கனவே வந்து நம்ம சாத்தூரில் வந்து 2 வீடு போட்டிருக்கிறோம். 1.5 லட்ச ரூபா செலவில் ஒரு வீடு போட்டிருக்கிறோம். அடுத்து 3 லட்ச ரூபா செலவில் ஒரு வீடு போட்டிருக்கிறோம். வீடியோ வந்து ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த 3 லட்ச ரூபாய்க்கு வந்து என்னென்ன ரூம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10க்கு 10 ஒரு ரூம், ஒரு பெட்ரூம் தனியாக வரும். 6க்கு 10 ஒரு கிச்சன், 4க்கு 4 ஒரு பாத்ரூம். இது வந்து ஒரு சின்ன ஃபேமிலிக்கு போதுமான அளவாக இருக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறது வந்து இந்த மாதிரி ஸ்மால் பட்ஜெட்டில் 2 லட்ச ரூபா வீடு கட்ட முடியுமா, 3 லட்ச ரூபா வீடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பணம் இருக்கிறவங்க வந்து நம்ம எத்தனை ரூபானாலும் செலவழித்து நம்மளால் வீடு கட்ட முடியும். நம்மளை போன்ற மக்கள் வந்து விரும்புகிறது வந்து லோ பட்ஜெட்டு, குறைந்த செலவில் வீடு கட்டுவது எப்படி அப்படி தான் வந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க. யாரும் அதிகமான செலவில் வீடு கட்டணும்னு ஆசைப்படுறது கிடையாது. குறைந்த செலவில் எப்படி வீடு கட்டலாம் என்பதை குறித்து இந்த வீடியோவில் அது என்னென்ன செய்து தருவோம்ங்கிறத நம்ம பார்ப்போம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து link தர்றேன், ஏற்கனவே போட்டிருக்கிற வீடு. அதில் வந்து இப்போ எல்லாமே மாடல்கள் கொஞ்சம் மாற்றி அமைச்சு கொண்டு வருகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு போட்ட வீட்டில் என்ன பார்த்தோம் பார்த்தீங்கன்னா, கதவு வந்து ப்ளூ கலர் ஷீட்டில் கதவு போட்டு கொடுத்தோம். அடுத்து வீடு கட்டுறவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ப்ளூ கலர் ஷீட்டில் கதவு வேண்டாம், எங்களுக்கு நில வச்சு கதவு போட்டு கொடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்து ஜன்னலுமே வந்து கிராதி வேண்டாம், மர ஜன்னல் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நாளுக்கு நாள் என்ன செய்யுது, ஜனங்களுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக வருகிறதுனால அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு பட்ஜெட்டு கூடிக்கிட்டே இருக்கோம். இப்போ சிம்பிளாக முடிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பட்ஜெட் வச்சுருப்போம். இப்போ நிலையும் கதவும் மரத்துலேயே வேணும், உட்டுலேயே வேணும் அப்படின்னா அதுக்குரிய செலவுகள் கூடும். இன்னும் ஒரு சிலர் வந்து தளம் போட வேணாம், எனக்கு டைல்ஸ் வேணும்பாங்க. மேலே வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு தான், தளம் போடணும், தளம் வேண்டாம் டைல்ஸ் வேணும்பாங்க. பாத்ரூமுக்கு வந்து டைல்ஸ் போடணும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொன்றா நீங்கள் கேட்க கேட்க என்ன ஆகும்னா செலவுகள் வந்து கூடிக்கிட்டே இருக்கும். நான் அதிகமாக எதிர்பார்க்குறது வந்து மெட்டீரியல் காஸ்ட்டு, லேபர் காஸ்ட்டு, இதைத்தான் நான் வந்து எதிர்பார்ப்பேன். மற்றபடி நமக்கு ஒரு நேம் கண்டிப்பாக இருக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும். இப்போ இதனுடைய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில விவரம் மட்டும் நான் சொல்கிறேன். அடுத்து நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் 2 வீடியோடைய லிங்கு தர்றேன், அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா அது என்ன வேலை பார்த்துருக்குறோம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியும். இந்த வேலை தான் பார்த்து தருவாங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிந்துக்கலாம். கீழே என்ன செய்வோம் அப்படின்னா, 2 அடிக்கு, அதாவது தரைக்கு கீழே 2 அடிக்கு தோண்டி உடகள் கருங்கல் வச்சு கீழே வந்து அஸ்திவாரத்தை நிரப்பிடுவோம். பொதுவாக வீட்டுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளவு தூரம் பாறை போதோ, ஒரு 5 அடி ஆழம் அல்லது 10 அடி ஆழம் போகுது அப்படின்னா நம்ம அவ்வளோ தூரத்துக்கு தோன்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம குறைந்த செலவில் வீடு கட்டுறதுனால அஸ்திவாரத்துக்கு தான் நமக்கு வந்து செலவுகள் அதிகமாக வருது. இப்போ ஒரு 200 சதுரடி அஸ்திவாரம் போடணும் அப்படின்னா 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்துடும் கண்டிப்பாக. அது நம்ம அஸ்திவாரம் கீழே ஆழம் போகிறத பொறுத்து, மேலே உயர ஏற்றுறதை பொறுத்து செலவுகள் நமக்கு கூடிக்கிட்டே வரும். அப்போ அஸ்திவார செலவை குறைச்சி தான் மற்ற வேலைகள் நம்ம பண்ணுறோம். அதனால் அஸ்திவாரம் வந்து கீழே 2 அடி மட்டும் தோண்டி மேலே வந்து சாலிடு பிளாக் கல்லில் 2 அடி உயரம் வச்சு அதை வந்து பேஸ்மெண்ட்டாக கணக்கு பண்ணி அதுக்கு மேலே ஒரு சைடு 9 அடியும் ஒரு சைடு 8 அடி வச்சு மேலே ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு ரூம்புகள் வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு சிலர் எனக்கு ஒரே ஹாலாக போதும், நடுவில் சுவர் வேணாம்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா எனக்கு நடுவில் சுவர் வச்சு கிச்சனுக்கு செல்ஃப் வச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா ரூமுக்குள்ளேயே பாத்ரூம் வேணும்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து வெளியே பாத்ரூம் வேணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கதவுகள் வந்து எனக்கு சாதா டோர் போதும்பாங்க, ஒரு சிலர் மர டோர் வேணும்பாங்க, யூபிவிசி டோர் வேணும்பாங்க, தளத்துக்கு ரூமுக்கு வந்து டைல்ஸ் போடணும்னு சொல்லுவாங்க, பாத்ரூம் ஃபுல்லாக டைல்ஸ் ஓட்டணும்பாங்க. இப்படி ஒவ்வொன்றா கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. அதனால் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்க என்பதை நான் வந்து ஒரு வேலை என்கிட்ட சொல்லும்போது நான் முதல்ல போய் இடத்த பார்த்துட்டு அவங்க என்ன விரும்புகிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது என்கிறத வந்து எல்லாமே கால்குலேட் பண்ணி இவ்வளோ பட்ஜெட் வரும் அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த பட்ஜெட்டுக்கு அவங்க ஒத்து வந்தால் அந்த வேலை தொடர்ந்து நடக்கும். ஆனால் வந்து முதல் என்ன சொல்கிறேனோ அதே தான் திரும்ப வந்து இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு சொல்கிற பழக்கம் இது வரைக்கும் நம்மகிட்ட கிடையாது. அதனால் ஃபஸ்ட்டு என்ன தீர்மானம் பண்ணுறோமோ அதே தான் லாஸ்ட் வரைக்கும். அதனால் இப்போ இவ்வளோ சொல்லியிருக்காரு, இதுக்கு அதிகமாக வந்துருமா அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நான் என்னுடைய கணக்கின்படி 10க்கு 10 ரூம் ஒன்று, 6க்கு 10 கிச்சன். 10க்கு 10 ரூமில் வந்து ஒரு நிலையும் ஒரு ஜன்னல் ஒரு செல்ஃப் ஒன்று இருக்கும். கிச்சனில் வந்து ஒரு ஜன்னல், கிச்சன் டேபிள், சிங்கு தொட்டி இருக்கும். பாத்ரூம்பு 4க்கு 4, நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தனியாக வந்து ரிங்கு உரை இறக்கி கொடுத்துருவோம். இப்படி தான் வேலைகள் முடித்து கொடுப்போம். தளத்துக்கு வந்து சிமெண்ட் தளம் வேணும்னா சிமெண்ட் தளம், இல்லைன்னா ரெட் ஆக்சைடு தளம் நம்ம போட்டு கொடுத்துடலாம். இந்த ஒர்க்கு தான் நடக்கும். இதே போல் வீடு வேலை பார்த்தது வந்து நீங்கள் எது மாடல் வேணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் link இருக்கும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் என்ன மெத்தடில் ஒர்க் பண்ணியிருக்கிறோமோ அதே ஒர்க்கு தான் இப்போ பண்ணி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் வீடு கட்ட, புதுசாக வீடு கட்ட விரும்பினால், லோ பட்ஜெட்டில் கட்ட விரும்பினால், பெரிய வீடுகளும் நம்ம கட்டித்தர்றோம். நம்ம சின்ன பட்ஜெட் வீடுகள் மட்டும் கிடையாது, பெரிய வீடுகளும் நம்ம கட்டித்தரோம். அதிகமாக இதை குறித்து நம்முடைய சப்ஸ்கிரைபர் நிறையா வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால இந்த வீடியோ உங்களுக்கு மத்தியில் ஷேர் பண்ணுறேன். அதனால் தேவைப்படுகிற என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ குறித்தோட கருத்துக்களை மறக்காமல் தெரிவிங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.